புது உலகொன்று படைத்திட வாருங்களே.
நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா? நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி நின்று நிலைத்திட வேண்டாமா?
நாம் வாழும் இந்த பூமி நலமாகிட வேண்டாமா? நலிவுற்றவர் வாழ்வினில் நீதி நின்று நிலைத்திட வேண்டாமா?
இயேசுவை காட்டிய வழியுண்டு, இயங்கிட நமக்கொரு நெறியுண்டு. இயேசுவை காட்டிய வழியுண்டு, இயங்கிட நமக்கொரு நெறியுண்டு.
இனி நோக்குடன் வாருங்கள், கதிர் விளைந்திடும் காணுங்கள்.
எதிர்நோக்குடன் வாருங்கள், கதிர் விளைந்திடும் காணுங்கள். இறையாட்சியின் மனிதர்களே, மரிமைந்தனின் சீடர்களே, இறை அழைக்கின்றார், அன்பில் இணைகின்றார், புது உலகொன்றை படைத்திட வாருங்களே.
ஆண்டவர் இயேசுவினுடைய ஒப்பற்ற பலியிலே இணைய வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். மலைகளை நோக்கி கண்களை உயர்த்தினேன், உதவி எனக்கு எங்கிருந்து வரும் என்றேன். உதவி எனக்கு ஆண்டவரிடமிருந்தே வரும். அவரே வானகத்தையும் வையகத்தையும் படைத்தவர் என்ற திருப்பாடல் 121 வரிகளுக்கேற்ப நமக்கு உதவியும் ஆசீர்வாதங்களும் நம் ஆண்டவரிடமிருந்து வரும்.
இந்த நம்பிக்கை நிறைந்த உள்ளம் இந்த பள்ளியில் நமக்கு இருக்கட்டும். கடந்த வாரம் முழுவதும் தேவன் செய்த எல்லா நன்மையான காரியங்களை ஒரு விசை நாம் எண்ணி பார்ப்போம். மகத்தான செயல்பாடுகள், நிறைவான ஆசீர், வழி நடத்துதல், பாதுகாப்பு, எத்தனை விதமான நிகழ்வுகள் ஆண்டவர் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். நன்றி நிறைந்த மனதோடும் இந்த புதிய வாரம் முழுவதும் தேவனுடைய கிருபை நம்மை வழி நடத்த, நம்முடைய தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற, நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பனினுடைய வழி நடத்தலும் ஆசீரும் இன்னும் அதிகமாக.